Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பக்தைக்கு நடந்த ஒரு அற்புதமான லீலையை பத்தி நம்ம ஆரம்பிச்சோம். இப்போ போன எபிசோட் வந்ததுக்கு பிறகு எனக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பெண்மணி மெசேஜ் அனுப்பிச்சு கேட்டாங்க. என்ன அனுப்பினாங்க அப்படின்னா, அம்மா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் இருக்கு, அதை நீங்க தெளிவுபடுத்தணும் அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து இந்த மாதவிடாய் காலம், அதாவது கேர்ள்ஸ்க்கு இந்த பீரியட்ஸ் டைம், நான் வந்து ஷிரடிக்கு போய் பாபாவை தரிசனம் பண்ணலாமா அப்படின்னா, இதற்கு நான் ஒரே ஒரு பதில் தான் அவங்களுக்கு கொடுத்தேன். இந்த கேள்வி வந்து பல பேரோட மனதுல இருக்கும். இதற்கான பதில் என்ன அப்படின்னா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே பல பல எபிசோட்ஸ்க்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். பாபா அப்படின்றவர் நம்மளுடைய தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் தெய்வமாகவும் உங்களுக்கு எப்படி அவரை நீங்க பார்க்கணுமோ, நிறைய பேர் அவர் அப்பான்னு கூப்பிடுவீங்க, நிறைய பேர் தாத்தான்னு கூப்பிடுவீங்க, நிறைய பேர் செல்லமா ஏ இங்க என்ன பாபா நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி. இந்த மாதிரி நம்ம பாபா கிட்ட நம்மளுக்கு இருக்கிற உறவு நம்மளுக்கு தான் தெரியும். நம்ம வந்து அவர் அவ்வளோ நெருக்கமாக நினைக்கிறோம். இதெல்லாம் தாண்டி அவர் நிச்சயமாக ஒரு தெய்வம், ஒரு மகான். ஆனா இந்த மகானுக்கு பொதுவாக எனக்கு ஒரு அம்மையார் சொன்னாங்க, அவங்க பாபா கூட அப்படியே லைவா பேசுவாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த காலத்துல எப்படி லக்ஷ்மி பாய், பாய்சா பாய் எல்லாரும் போனாங்களோ ஆசையா, ஒரு அம்மா மாதிரி நம்ம பாபா கிட்ட போகலாம், இந்த மாதவிடாய் காலமெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதுல இதை தாண்டி நம்மளுக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு தெய்வத்தை போய் வழிபடணும் அப்படின்னா இந்த காலத்துல போகலாமா அப்படின்னா அது உங்களோட இஷ்டம். அதை தாண்டி பாபா உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நீங்க ஷிரடிக்கு போய், அது மாதவிடாய் காலமாக இருந்தாலும் சரி, அவர் நம்மளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா நிச்சயமாக எப்படியோ நம்மளை ஏதோ ஒரு லீலை பண்ணி நம்மளை உள்ள இழுத்துருவார். அதனால இது தனிப்பட்ட ஒரு முடிவு தான். அவங்க கிட்டயும் நான் அதான் சொன்னேன், ஒரு மகானுக்கு நம்ம இதெல்லாம் பார்க்கணுமா, தெய்வத்திற்கு பார்க்கணுமான்னா பார்க்கணும். ஆனா பாபா ரொம்ப எளிமையான தெய்வம் அப்படிங்கிறதுனால இதை நீங்க எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, பாபா நினைத்தார் அப்படின்னா நிச்சயமாக உங்களை வரவழைப்பார். அப்படி இல்லையா அவர் அந்த காலகட்டத்துல பார்க்க வேண்டாம் நினைச்சாருன்னா அவரே நம்மளை வர வைக்க மாட்டார். இப்போ இந்த எபிசோட்ல ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன, நிறைய பேருக்கு இந்த சச்சரித்தம் அப்படின்னு எடுத்தாலே அதை படிக்கிறதுக்கு ஒரு குழப்பம் இருக்கு. அது எப்படி படிக்கணும், அது என்ன மாதிரி படிக்கணும், அது முதல்ல புத்தகத்தை எப்படி வாங்கணும், அப்படி எல்லாம் இந்த கேள்விகளுக்கு இந்த எபிசோட் அதற்கு உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கும். என்ன அப்படின்னா, இந்த கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பெண்மணி அப்படின்னு சொன்ன பாருங்களேன், அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களும் ஷிரடிக்கு போயாச்சு, உள்ள சுவாமியை பார்க்க முடியாத ஒரு காரணத்தினால அந்த சாத்தே வாடால உட்கார்ந்து அந்த சைடு வழியா பாபா தரிசனம் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஒரு பெரியவர் வந்தார். அவர் வந்து சச்சரித்த புத்தகம் வந்து குறைவான புத்தகம் தான் கையில வச்சிருக்கார். அப்போ கேட்ட உடனே அவர் சொன்னாராம், இந்த புத்தகம் 70 ரூபா அப்படின்னு சொன்னார். ஆனா அந்த அம்மையாரோட கையிலயோ வெறும் 50 ரூபாய் மட்டுமே இருக்கு. அப்ப யோசிக்கிறாங்க, பாபா இது கூட வாங்க முடியலையே என்னால அப்படின்னு யோசிச்ச அந்த கணத்துல அவங்களுக்கு மட்டுமே தெரியும் அவங்க கையில 50 ரூபா இருக்குன்னு. அந்த பெரியவருக்கு தெரியாது. அவர் வந்து அந்த புத்தகத்தோட விலை சொல்லிட்டார், அவ்வளவுதான் 70 ரூபா அப்படின்னு. அப்போ இந்த பெண்மணி யோசிச்சுட்டே, இல்ல எனக்கு இந்த புத்தகம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல வரும் பொழுது அந்த பெரியவர் சொன்னாராம், இந்தா இந்த சச்சரித்தம் புத்தகத்தை எடுத்துக்கோ, எனக்கு 50 ரூபாய் மட்டும் கொடு அப்படின்னாராம். இது கேட்ட உடனே அவங்க கண் கலங்கி நிக்கிறாங்க. எப்படி பாபா அப்படின்னு அந்த மறுபடியும் அந்த கிரில் வழியா கை கூப்பி பாபாக்கு நன்றி சொல்றாங்க. பாபா உண்மையாகவே இவ்வளவு ஒரு கருணையுள்ள மகானா நீங்க இருக்கீங்களே, ஏன்னா 50 ரூபாய் இருக்குன்னு சொல்ல முடியல, ஒரு பக்கம் மனசுக்குள்ள ஒரு அசிங்கமா இருந்தது, 50 ரூபா தான் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அசிங்கம். அடுத்தது கேட்க முடியல, ஒரு பெரியவர் வந்து கேட்கும் பொழுது நான் 50 ரூபா தான் தருவேன் அப்படின்னு சொல்ல முடியல. இவ்வளவு குழப்பத்தில் இருக்கும்போது அந்த பெரியவரே வந்து இந்தாங்க நீங்க 50 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சச்சரித்த புத்தகம் கொடுத்த உடனே அந்த அம்மா பாபாவை கை கூப்பி ரொம்ப சந்தோஷம் பாபா அப்படின்னு சொல்லி தன்கிட்ட இருக்கிற 50 ரூபாய் கொடுத்து அந்த சச்சரித்த புத்தகம் வாங்கின உடனே அந்த சைடு கிரில் வழியா, நான் சொல்றது ஷிரடிக்கு போனவங்கனால நிச்சயமாக நான் எந்த இடத்த சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து அந்த வேப்ப மரத்தை சுத்தி வரும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கிரில்லு வழியா நீங்க பாபாவோட முகத்தை தரிசனம் பண்ணலாம். அந்த இடத்துல நின்னு பாபாக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்துக்கிறாங்க இந்த ஐயாக்கு நன்றி சொல்றதுக்கு. ஆனா எழுந்து பார்த்தால் அந்த புத்தகத்தை கொடுத்த அந்த நபர் அந்த இடத்திலேயே இல்ல, அந்த சுத்து வட்டாரத்துல எங்கேயுமே இல்ல. ஒண்ணுமே புரியல, என்ன பாபா என்ன விளையாட்டு. அப்பதான் அவங்களுக்கு தோணித்து, என்ன உள்ள அந்த மாதவிடாய் காலத்தினால பீரியட்ஸ் டைம்னால அந்த பெண்மணினால உள்ள போய் பாபாவை தரிசனம் பண்ண முடியல. ஆனா பாபா அந்த வயதான மனிதர் ரூபத்துல வந்து இந்த பெண்மணிக்கு காட்சி தந்திருக்கார் அப்படின்னு அந்த அந்த செகண்ட் அப்பதான் அவங்க உணர்றாங்க. அப்போ பாபாவோட கால்ல மறுபடியும் அழுதண்டே சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி, பாபா இந்த சச்சரித்தம் வாங்குறதுக்கு கூட எனக்கு கொடுப்பினே இல்லைன்னு நான் நினைச்சேன், ஆனா நீங்களே வந்து எனக்கு காட்சி கொடுத்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் பாபா அப்படின்னு அந்த அம்மையார் அழறாங்க. இதுதான் நான் இன்ஸ்டாகிராம்ல ரிப்ளை பண்ண பாருங்களேன் அந்த பொண்ணுக்கு, இன்னைக்கும் நான் உங்ககிட்ட சொன்ன எபிசோட்ல இதுதான், பாபா வந்து நம்மளை பார்க்கணும்னு நினைச்சா அவர் எந்த ரூபத்துல வேணாலும் பார்க்கலாம். அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு மாதவிடாய் காலத்துல பாபா நம்மளை பார்க்க மாட்டார் அப்படின்றது கிடையவே கிடையாது. இந்த பெண்மணிக்கு டபுள் போனஸ், பாபாவே இந்த அம்மாவை தேடி வந்து அவங்க வாங்கணும் வாங்கணும்னு நினைச்ச சச்சரிதத்தை பாபா கையாலேயே வாங்கியிருக்காங்க. ஏன்னா சுத்தி பாக்குறாங்க, எந்த இந்த சைட்லயும் பாக்குறாங்க இந்த சைட்லயும் பாக்குறாங்க, அந்த நபர் இல்ல. அப்படி ஓடி போனா கூட நீங்க நினைச்சு பாருங்க, நமஸ்காரம் பண்ணி எழுந்துக்கிறாங்க. தோராயமாக ஒரு 3ல இருந்து 5 செகண்ட் ஆகும். அந்த இடத்துல இல்ல அப்படின்னா பாபா நம்மளுக்கு எப்படி வேணாலும் காட்சி கொடுப்பார். அவருடைய லீலைகள் அப்படின்றது நம்மளால யோசித்து கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு மகான். இப்போ இந்த சச்சரிதத்தை 50 ரூபாய்க்கு இந்த அம்மையார் வாங்கிட்டாங்க. கணவர் உள்ள தரிசனம் பண்ணிட்டு வரார். வந்த உடனே இந்த அம்மையார் அழறதை பார்த்து கணவர் பயந்து போய் கேட்கிறார், என்னம்மா ஏன் அழற? ஏன்னா அவங்களால அந்த அழுகையை கண்ட்ரோலே பண்ண முடியல, எப்படியோ நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க, நிறுத்த முடியல. கணவர் வந்த உடனே ஓன்னு அழுது, பாபாவே காட்சி கொடுத்தாரு எனக்கு இந்த சச்சரிதம் நடந்த சம்பவம் அத்தனையும் சொன்ன உடனே கணவர் அப்படியே கண் கலங்கி போய் நிக்கிறார். ஏன் அப்படின்னா அந்த கணவர் அவங்கள அந்த அம்மாவோட கணவர் வெளியில வரும் பொழுது அந்த அதாவது அவர் தரிசனம் பண்ணிட்டு உள்ள பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வராரு இல்லையா, அப்போ தெரியாத யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க, நீ சச்சரிதத்தை படி உனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு யாரோ ஒரு நபர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது அவங்க மனைவிக்கு தெரியாது, ஏன்னா நடந்தது உள்ள. இந்த மனைவிக்கு என்ன நடந்ததுன்னு அவருக்கு தெரியாது, ஏன்னா அவங்க சாத்தேவாடால இருக்காங்க. இது சொன்ன உடனே அந்த கணவர் அப்படியே அழறார். நீங்க ஏன் அழறீங்க அப்படின்னு உடனே அப்ப சொல்றார், நான் கரெக்டா பாபாவை வணங்கிட்டு வெளியில வரும்பொழுது எனக்கு யாருன்னே தெரியாது ஒரு நபர் வந்து என்கிட்ட சொன்னார், நீங்க சச்சரிதத்தை படி உனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த சச்சரிதம் போய் வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா இப்பதான் புரிஞ்சுது அது பாபா கையிலேந்தே கிடைச்சிருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும், கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஆழ்ந்த பக்தியோட அந்த சச்சரிதத்தை மனசார படிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து ஒரே ஒரு பிரார்த்தனையோட படிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பிரார்த்தனைக்கு நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாபா அந்த பிரார்த்தனைக்கு பதில் கொடுத்திருப்பார். ஆனா பிரார்த்தனைக்கு எப்படி வினோதமான பதில் கொடுத்தார், அந்த பிரார்த்தனை என்ன, எப்படி பாபா பதில் கொடுத்தார் அப்படின்ற அந்த லீலை கேட்டா எல்லாரும் கண் கலங்கி போவோம். அப்படி அந்த லீலை என்ன, அந்த இடத்துல என்ன லீலை நிகழ்ந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.